ஹாய், வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீதர். நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னா துபாயில் புர்ஜ் கலிஃபால இருக்கேன். இதுதான் புர்ஜ் கலிஃபா. இதுதான் உலகத்திலேயே பெரிய பில்டிங்னு சொல்லுவாங்க. அந்த பில்டிங்ல நிற்கிறேன். சூப்பராக இருக்கு. நான் இவ்வளோ வாட்டி வந்திருக்கேன், ஆனால் புர்ஜ் கலிஃபா வந்து பார்த்தது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. நான் ரொம்ப நாளாக வீடியோ எடுக்கணும்னு நினைப்பேன், ஆனால் புர்ஜ் கலிஃபாவில் எடுக்க முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. ஒரு நண்பரோட வந்தேன். அந்த பிரதர் வந்து எனக்கு இங்கே அழைச்சிட்டு வந்தாப்புல. ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது இங்கே பார்த்ததுல. இதுதான் புர்ஜ் கலிஃபா. நிறைய விக்ரம் படம், நிறைய படம் வந்து இங்கே ஃபஸ்ட்டு ப்ரமோவுக்கு இங்கே தான் வந்து பண்ணுவாங்க. இதுதான் புர்ஜ் கலிஃபா. இது அமர்னு ஒரு இடம். இங்கே செயற்கையான கடல், அங்கே வந்து டைம் அவுட்னு ஒரு நிறைய உலகத்தில் அதிகமான செலவுக்கான இடம் வந்து இங்கே தான் இருக்கான். நிறைய ரெஸ்டாரண்ட்டு, நிறைய ரெஸ்டாரண்ட்டு காசு அதிகமான இருக்கிற ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் இங்கே தான் இருக்கான். டிப்ஸே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் மூணு லட்சத்துக்கு மேலே தான் கொடுக்கணுமா. அவங்க செயற்கையான கடலை அவங்களே அமைச்சிருக்காங்க. நான் பேசிட்டு இருக்கும்போது தான் திருப்பி இந்த செயற்கையான கடலை வந்து அமைச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. என்னோட பிரதர் தான் வீடியோ எடுக்கிறாரு, சூப்பராக எடுத்துட்டு இருக்காரு. அதனால நான் வந்து நிறைய பேசணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த கடல், இந்த கடல் செயற்கை கடல், இங்கே வந்து நைட்டு ஃபவுண்டெயின்லாம் நடக்குமா, இப்படியெல்லாம் சூப்பரான லொக்கேஷன் சூப்பராக இருக்குது. வியூ பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இப்படிலாம் பார்த்தீங்கன்னா கடல் இது இது இருக்கு சரி, எப்படியெல்லாம் இருக்கு இந்த வியூவு, இந்த வியூலாம் நல்லா இருக்கு. எவ்வளோ அழகான ஓகே, சூப்பர். ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். இங்கே பாருங்க, இதெல்லாம் சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே ரசிச்சுட்டு போங்க. சூப்பரான ஒரு விஷயம். நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா, துபாய் வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வாங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. என்ஜாய் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபேமிலியோடு வந்து சூப்பரான ஸ்பெண்ட் பண்ணுங்கள் லைஃப்பை. Thank you, நன்றி, வணக்கம்.